வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சரமான செய்யுங்க. இந்த மாதிரி செய்ய யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியோட பெரியம்மா வேற லெவலில் வச்சு செஞ்சுட்டாங்க. இதை தான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன். அப்படியே ராஜேஸ்வரி பார்க்கணுமே, ஐயோ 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 ஐயோன்னு ஒரு பக்கம் தெனவல் அப்படியே சும்மா கீரி மூஞ்சி இங்கே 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 இங்கன்னு சொல்லிட்டு அப்படியே புட்டு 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 புட்டா ஆயிடுது. ரெட்டு ரெட்டிஷ் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது கேவலமாக அப்படியே சும்மா ஒரு பக்கம் கீறுன்னு இருக்கா. ஆனால் இதில் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரஞ்சிதம் சும்மா இருப்பாங்களா? யார் பண்ணா யார் பண்ணான்னு சொல்லிட்டு அசாத போயிட்டு இந்த பூனைக்குட்டி எப்படி வேகு பார்க்குமே அந்த மாதிரி யாருன்னு இருக்காங்களா, திருட்டு பாலை குடிக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வேகு பார்க்க போறாங்க. அந்த சமயத்துல நம்ம மல்லியோட பெரியம்மாவும் மறுபக்கம் மல்லியும் பேசின்னு இருக்காங்க. அப்ப வந்து மல்லியோட பெரியம்மா வந்து நான் தான் அந்த மூஞ்சிக்கு போட்டால அப்படியே சும்மா மேக்கப் வேணா கிளி கிளிக்கிறான் மேக்கப் வேற அதில் கொஞ்சம் என்னோட கை வரத்தை காய்ச்சி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை போயிட்டு நம்ம ராஜேஸ்வரி கிட்ட சொன்னதும் ரஞ்சித் ரஞ்சிதம் சொல்றாங்க, ஏய் ரஞ்சிதம் இது யார்கிட்ட சொல்றத சொன்னா நம்மளுக்கு தான் அசிங்கம், இதை நான் வேற மாதிரி டீல் பண்றேன், நான் டீல் பண்ற விதமே தனியா இருக்கணும், என் டீலிங்ல அவங்க அப்படியே சும்மா ஆடி போயிடும் அசந்து போயிடும், அவங்களுக்கு சரியான ஒரு ஆப்பு காத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவன் சொல்றத பார்த்தா பெருசா எதனா செய்வாளோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு யோசிக்கணும். அவ்வளோலாம் ஒத்து இல்லைங்க, அவ்வளோலாம் ஒத்து இல்லை, அவ்வளோலாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. கண்டிப்பாக கண்ணை மூணு ஒரு பக்கம் ஓகே இதான மேட்ரு ஓகே அப்படின்றலாம். அந்த மாதிரி ஒரு பக்கம் சரியான டுமாங்கோலின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டுக்கு வந்து அத்தா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னாச்சு ஏதாச்சு கேட்ட உன்னை வாயிலேயே குத்தி போடு ஒழுங்கா போடி அந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம விஜய் வர்றாரு. அப்போ வந்து டேய் பாத்தியாடா யார் யார் எந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு வைக்க முட்டல, இப்போ பாரு என் மூஞ்சி எங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு போடுறோம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பேத்துறாங்க ஒரு பக்கம். ஆல்ரெடி நான் செம்ம டென்ஷன்ல இருக்கிறேன், நான் படுறா படுறா எனக்கு கடுப்பேற்ற ஒழுங்கு மாதிரியே அந்த பக்கம் ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, உடனே இவன் என்னடா இது நாம ஒரு பக்கம் உட்காந்துருந்தா இவன் ஒரு பக்கம் கடுப்பேத்துறான். உடனே ஏ மல்லி என்ன பண்ண உனக்கு வேற வேலை மாதிரியே இல்லையா, எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கேன், இந்த வீட்டை உன்னை வச்சுனுக்கிறதே அதிகம், தேவையில்லாம எங்க அக்கால சீண்டின்னு இருந்தா மவளை உன்னை அவ்வளோதான் பார்த்துக்கோ மரியாதை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடறாங்க. என்னடா ஓர பசங்க சும்மா விடக்கூடாது. மல்லி அவங்களோட கைவசத்தை அடுத்து ஆரம்பிக்க போறாங்க. அப்பா அப்படியே சும்மா ஆடி போய் அசந்து போய் என்னடா மல்லியாடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முழிக்க போறாங்க. இது நிச்சயம் எனக்கும் தெரிய போகுது. கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி, எல்லாத்துக்கும் ஒரு திருப்பி அடி கொடுப்பாங்க. அப்போ வந்து ஆடி போய் அசந்து போய் ஒரு பக்கம் உட்காந்துக்க போறாங்க. அப்போ தெரிய போதுங்க யாரு யாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரா அழகா கியூட்டா பிரைட்டா ஒரு விஷயம் நடக்க போதுங்க. அது கூடிய விரைவில் உங்களுக்கும் தெரிய போகுது. அப்போ வந்து நீங்க நீட்டா ஒரு பக்கம் வந்து டே நீ சொன்னது உண்மைதான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போறீங்க. இதுக்காக நான் ரொம்பவே ரொம்பவே காத்துன்னு இருக்கேன், ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டோட காத்துன்னு இருக்கேன். சீக்கிரம் அந்த வார்த்தையை நீங்க எப்போ சொல்லுவீங்க எப்போ சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு ஆவலோட காத்துன்னு இருக்கேன். சீக்கிரம் சொன்னீங்களா நான் நைஸா இருக்கும், சூப்பரா இருக்கும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து இன்னைக்கு தான் நான் சந்தோஷமா இருக்கிறேன் வாழ்க்கையில, நான் இது வரைக்கும் சந்தோஷப்படல, உங்களெல்லாம் யார் யார் கஷ்டப்படுறோம் எல்லாத்துக்கும் ஒரு சேர்த்து வச்சு ஒரு ஆப்போசிட்டிங் பார்த்தியா, அதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் மகிழ்ச்சிங்க, மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. சரி ஓகே நண்பர்களே, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம் வருகை. நன்றி, வணக்கம், வந்தனம் வருகை.